ஹலோ கைஸ், நம்மளோட சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர் இதுக்கு முன்னாடி நடந்த லைவ் அட்டன் பண்ணி உங்களோட லைஃப் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதோட ரிசல்ட்டை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம வாட்ஸ்அப்லேயும் நம்ம ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதே கிளாஸ் திரும்ப நம்ம லைவ் கண்டக்ட் பண்ண போகிறோம். அக்டோபர் ஃபஸ்ட்லேருந்து செவன்த் வரைக்கும் இன்னும் வந்து டூ டேஸ் மட்டும்தான் இருக்குது. இன்னொரு நம்பர் டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. செவன் டேஸில் உங்களுடைய லைஃப் வந்து சேஞ்ச் ஆகும். ரொம்ப டீப்பான விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். கான்சியஸ்னஸ் ரிலேட்டட் டு மேனிஃபெஸ்டேஷன், அப்புறம் நிறைய சீக்ரெட்டான விஷயத்த நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக், எல்லாருமே கன்ஃபியூஸ்ட் ஆகிற டாபிக் என்ன விஷயம்னா தேர்ட் பார்ட்டியை ரிமூவ் பண்ணுறது எப்படி, ஃபஸ்ட்டு இது ஒர்க் ஆகுமா, ஃபஸ்ட்டு யார் இந்த தேர்ட் பார்ட்டி அப்படின்ற எல்லாத்தையும் நம்ம கிளியர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஒரு இது இதை கிளியர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த மேனிஃபெஸ்டேஷன் ஹேப்பன் ஆகாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மேனிஃபெஸ்டேஷன் ஆகாது. தப்பாக நம்ம பண்ணோம்னா மேனிஃபெஸ்ட் ஆகாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். ஓகே, இந்த third party removal first work ஆகும் ஒர்க் ஆகுமா, யாருக்கு இது ஒர்க் ஆகும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இதில் தேர்ட் பார்ட்டி யார் அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருப்பீங்க. அது லவ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா மேரிட் மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். அப்போ நீங்கள் ஆல்ரெடி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, லீகலாக இருக்கீங்க. இந்த டைமில் உங்களுடைய பார்ட்னர் வேற ஒரு பர்சன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாம். சும்மா ஒரு அஃபெக்ஷனாக இல்லை நார்மலாக பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு பர்சனை லவ் பண்ணுறீங்க, அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அதுதான் இந்த இடத்துல தேர்ட் பார்ட்டி. ஓகே, அதே மாதிரி உங்களுடைய ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ அவங்க தேர்ட் பர்சன்ட்ட பேசுகிறாங்க ஃப்ரெண்ட்லியாவோ இல்லை நான் வேறு மாதிரியோ பேசுகிறாங்க அப்படின்னா இது அந்த இடத்துல தேர்ட் தேர்ட் பார்ட்டி. அப்போ இதை நீங்கள் யூஸ் பண்ணுறது மூலமாக உங்களோட ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். ஆனால் நிறைய பேர் தேர்ட் பார்ட்டியை எப்படி இது பண்ணுறாங்கன்னா, என்னோட ஸ்பெசிஃபிக் பர்சன் வேறு ஒருத்தவங்க கூட கமிட் ஆகிட்டாங்க, மேரேஜ் லைஃப்குள்ளே போயிட்டாங்க, அப்போ அந்த தேர்ட் பார்ட்டியை ரிமூவ் பண்ணலாமா? அப்போ அவங்க தேர்ட் பார்ட்டி கிடையாது, நீங்கள் தான் தேர்ட் பார்ட்டி. அப்போ உங்களால் அந்த விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்ண முடியாது. உங்களுடைய அவங்க அவைலபிளாக இருக்கணும். ஒன்ஸ் அவங்க மேரேஜ் லைஃபுக்கோ இல்லை கமிட்டட் லைஃபுக்கோ அவங்க ஒன்ஸ் என்ட்ரு ஆகிட்டாங்க அப்படின்னா இந்த law of attraction ஒர்க் ஆகாது, உங்களால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா இப்படி தான் அந்த லா ஒர்க் ஆகுது. இப்போ சில பேர் இல்லை மற்ற யூடியூப் சேனல்லாம் போடுறாங்களே, ஸோ அதெல்லாம் வேணால் நீங்கள் என்ன தான் ட்ரை பண்ணாலும் அந்த விஷயம் ஹேப்பன் ஆகாது. இல்லை நீங்கள் கண்டினியூவாக ட்ரை பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அது ரொம்பவே உங்களுக்கே கொஞ்சம் டேஞ்சராக வந்து முடியறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒன்ஸ் மேரேஜ் மேரேஜ் லைஃப்குள்ளே என்ட்ரு ஆகிட்டாங்க, ஒன்ஸ் வந்து பிரேக்கப் சாரி லவ் ரிலேஷன்ஷிப்பில் என்ட்ரு ஆகிட்டாங்க அப்படின்னா அப்படின்னா உங்களால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியாது. மேபி அது பிரேக்கப் ஆயிடுச்சு, ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க பிரேக்கப் ஆயிடுச்சு, இப்போ சிங்கிள் தான் அப்படின்னா மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். மேரிட்ல இருந்தாங்க, இப்போ டே டிவோர்ஸ் ஆயிடுச்சு, இப்போ சிங்கிளாக தான் இருக்காங்க, அவைலபிள்னா அப்போ மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். அதுக்கான அவங்க பிரேக்கப்பை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியுமா, அவங்க வந்து டிவோர்ஸை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டால் முடியாது. அவங்க தாட்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸ் வேறு, உங்கள் தாட்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸ் வேறு. law of attraction இதுக்கு ஒர்க் ஆகாது. ஸோ அவங்க வேற ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க அப்படின்னாலே இந்த தேர்ட் பார்ட்டி ரிமூவல் உங்களால் யூஸ் பண்ண முடியாது. நீங்கள் ஆல்ரெடி கமிட்டடாக இருக்கீங்க, மேரேஜ் லைஃப்பில் இருக்கீங்க, அப்போ உங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சன் வேறு யார்கிட்டயே பேசுகிறாங்க, உங்களுக்கு மேபி அது பிடிக்கல அப்படின்னா அந்த ஒரு பர்பஸுக்காண்டி உங்களோட ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, இல்லை சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இல்லாட்டி அந்த பர்சன் வந்து கமிட்டட் இல்லை, ஸ்டில் அவங்க ஜென்ரலாக ஒரு பர்சன் கூட பேசுகிறாங்க, சும்மா பேசுகிறாங்க, ஃப்ரெண்ட்லியாக அந்த மாதிரி பேசுகிறாங்க, பட் நீங்கள் இன்னும் கமிட்டட் இல்லைன்னா கூட இது ஒர்க் ஆகும். பட் வேறு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் ஒர்க் ஆகாது. ஸோ அதனால் அதை நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. ஓகே, இதை எப்படி பண்ணணும்? ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட். நம்ம பண்ணக்கூடிய மற்ற எல்லா ப்ராக்டிஸையும் பண்ணிக்கோங்க. நம்ம ஃப்ரீயாக கைடன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா வாட்ஸ்அப்பில், அதில் மிஸ் பண்ணாமல் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. மேனிஃபெஸ்டோ ரியாலிட்டி, அதில் உள்ள கைடன்ஸ் பார்த்து எப்பயும் போல் normal practice, gratitude, meditation, visual, self love, affirmation, இந்த மாதிரி ப்ராக்டிஸ் எப்பயும் போல் மார்னிங் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம், அண்ட் அது போக டே டைமில் ப்ரெசென்ட் லிவ் பண்ணுறது, ப்ரஷ் பண்ணும்போது, பாத் பண்ணும்போது, சாப்பிடும்போது, ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மூச்சு இழு, மூணு தடவை மூச்சு இழுத்து வர்றது, இந்த மாதிரியான ப்ரெசென்ட்டில் இருக்கிறதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ மிஸ் பண்ணிங்கன்னா மறக்காமல் அதை பார்த்துட்டு அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா அதில் கவர் பண்ணோன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷம் போயிடும் இந்த வீடியோவே. ஸோ அந்த மாதிரி பேசிக்கான ப்ராக்டிஸ் எல்லாமே நீங்கள் பண்ணிவிட்டு நைட்டு தூங்க போகும்போதோ இல்லை எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு டைம் இருக்கும்போதோ, நைட்டு தூங்க போகும்போது கிராட்டிடியூட் சொல்லிட்டு நம்ம தூங்குவோம் இல்லையா, அப்பையோ இல்லை எக்ஸ்ட்ராவாக டே டைமில் டைமாக இருக்குது, டைம் இருக்குது, நான் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் சும்மா உட்காந்துருக்கேன் அப்படின்னு டைம் இருக்குது அப்படின்னா அப்போ ப்ராப்பராக விஷுவலைசேஷனுக்குள்ளே போயிட்டு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு மெடிடேஷன் பண்ணுமான்னு கேட்டால், இல்லை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மூச்சை கவனிச்சா போதும். ஓகே, அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஒயிட்டான ஒரு ஸ்பேஸ். ஓகே, உங்களை சுற்றி பார்க்குறீங்க, வெறும் ஒயிட்டான ஒரு ஸ்பேஸ், எங்கே பார்த்தாலும் ஒரு ஒயிட்டாக இருக்குது, கிட்டத்தட்ட ஹெவன் மாதிரி வச்சுக்கலாம். இல்லை உங்களை க்ரியேட்டிவிட்டி போட்டு ஒயிட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஸ்பேஸ், ஒரு இடத்த வந்து நீங்கள் விஷுவல் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல தூரத்தில், ரொம்ப ரொம்ப தூரத்தில் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக் பர்சன் தெரியுறாங்க, ரொம்ப குட்டியாக தெரியுறாங்க. ஆனால் அது உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் தான் ரெகக்னைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு தெரியுறாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சன், அது உங்களுடைய ஹஸ்பண்டாக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை பார்ட்னராக இருக்கலாம், லவ்வராக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். அவங்கள விஷுவல் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அவங்க பக்கத்தில் அந்த தேர்ட் பார்ட்டி இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு உருவம் கொடுக்காதீங்க. அவங்களுக்கு உருவம் கொடுக்காம ஜஸ்ட் சும்மா ஒரு புகை, ஸ்மோக், மைண்டில் இது அவங்க தான் நினைக்காதீங்க. ஜென்ரலாக ஒரு உருவம், ஒரு புகை இருக்குது, ஒரு புகை இந்த மாதிரி இருக்க, ஒரு புகை வந்து அப்படி மனுஷன் உருவத்தில் இருந்தால் எப்படி இருக்கும், ஸ்மோக்கியாக இருந்தால் எப்படி இருக்கும், ஸ்மோக்கான ஒரு எஃபெக்டை மட்டும் விஷுவல் பண்ணுங்கள். இதை விஷுவல் பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்மோக் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு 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 என்ன ஆகுது அப்படின்னா அப்படியே தூரமாக உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை விட்டு தள்ளி போகுது. அப்படியே கம்ப்ளீட்டாக அந்த ஸ்மோக் வந்து கம்ப்ளீட்டாக மறைஞ்சிருச்சு. மறைஞ்சதுக்கப்புறம் இப்போ உங்களுடைய அந்த ஸ்பெசிஃபிக் பர்சன் ஃப்ரீ ஆகிட்டாங்க. அதை ஃபீல் பண்ணுங்கள், அப்பாடா அப்படின்னு ஒரு ரிலாக்ஸேஷன் நீங்கள் கொடுங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்பெசிஃபிக் பர்சன் உங்ககிட்ட மெது மெதுவாக நடந்து வராங்க, அவங்க பெருசாகிக்கிட்டே வராங்க, பக்கத்தில் வர வர நல்லா தெரியுறாங்க. அப்படி உங்கள் பக்கத்தில் வந்துட்டு நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்க, நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்க அப்படின்றத அவங்க வேர்ட்ஸாக யூஸ் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் உன்னை மிஸ் பண்ணுறேன், நான் வந்து உன்னை அதிகமாக வந்து லவ் பண்ணுறேன், எனக்கு உன்னை தான் பிடிக்கும், அந்த மாதிரி என்ன வேர்ட்ஸ் வேணால் சொல்கிறாங்க. உங்களுடைய ஓன் க்ரியேட்டிவிட்டி போட்டு அதை ஃபீல் பண்ணி அந்த இடத்துல ஒரு சின்ன விஷுவலைசேஷன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன விஷுவலைசேஷனை அடுத்து சடனாக அப்படியே கட் ஆகுது. நீங்கள் அப்படியே ரெஸ்டாரண்ட்டில் இருக்கீங்க, இல்லை பார்க்கில் இருக்கீங்க, இல்லை வீட்டில் இருக்கீங்க, சம்திங் ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, அப்படியே அந்த விஷுவலி விஷுவலைசேஷன் பண்ணி ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டோட இந்த ஒரு விஷுவலைசேஷனை நீங்கள் அப்படியே என் பண்ணுங்கள். இதை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பர்சன் தான் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிடாதீங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஃபியூ டேஸ்லேயோ இல்லை கொஞ்ச நாள்லையோ அந்த பர்சன் ரிமூவ் ஆயிடுவாங்க. அப்போ அவுட்டர் வேர்ல்டில் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, ரிமூவ் ஆகிட்டாங்களா ஆகலையான்னு பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க. ஸோ இதெல்லாம் நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பர்சன் லைஃப் விட்டு போயிடுவாங்க. இது உண்மையாகவே நடக்குமா? இது எப்படி நீ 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 சொல்லிக்கிட்டு கதை மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க, நானும் கதை மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கேன், இதெல்லாம் உண்மையா? நெவில் காடட் அப்படின்னு ஃபேமஸான லா ஆஃப் அட்ராக்ஷன் கோச் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, every one you pushed out, உங்கள் லைஃப்பில் யார் இருந்தாலும் அதுக்கு காரணம் நீங்கள் தான். அப்போ அந்த தேர்ட் பார்ட்டி உங்கள் லைஃப்பில் தான் இருக்காங்க. அப்போ உங்கள் பார்ட்னர் லைஃப்பில் இருக்காங்கன்றது உங்களுக்கு தெரிய வருது அப்படின்னா அவங்க உங்கள் லைஃப்பில் இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ அவங்க உங்கள் லைஃப்பில் இருக்காங்கன்னா எவ்ரி ஒன் you pushed அவுட்னா நம்ம தான் காரணம். நம்மளை சுற்றி யார் யார் நம்ம லைஃப்பில் இருக்காங்களோ அவங்க என்னெல்லாம் பிஹேவ் பண்ணுறாங்களோ அதுக்கு நம்ம தான் காரணம். அப்போ ஏதோ ஒரு விஷயம் இன்னர் வேர்ல்டில் நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம்னா அவங்க நம்ம லைஃப்பில் இருக்க இருக்கணுமா இருக்க வேண்டாமா எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அப்போ சிம்பிளாக இந்த மாதிரி பண்ணோம்னா நம்ம ஃபோக்கஸ் எடுத்தோம்னா தேவையில்லாத பேர் நம்ம நம்மளை விட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணால் பர்டிகுலராக இருக்கக்கூடியவங்க நம்ம லைஃப் விட்டு போயிடுவாங்க. அப்புறம் நம்ம செல்ஃப் லவ்லாம் பண்ணுறது மூலமாக நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பர்சன் நமக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்க ஆரம்பிப்பாங்க. So every one you pushed out அப்படின்னு நெவில் காடட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு ஹேப்பன் ஆகிற வரைக்கும் அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா சிம்பிளான ஒரு ப்ராக்டிஸ், எப்பயும் போல் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் தேர்ட் பார்ட்டி ரிமூவல். எல்லாம் யாருமே கன்ஃபியூஸ்ட் ஆகிக்காதீங்க. வேறு ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்க பர்சனை போய் மே மேனிஃபெஸ்ட் பண்ணாதீங்க, அது ஹேப்பன் ஆகாது. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி அது ஹேப்பன் ஆகாது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் மிஸ் பண்ணாமல் லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட லைஃப் செவன் டேஸில் கம்ப்ளீட்டாக வந்து சேஞ்ச் ஆயிரும். இது வெறும் லோ ப்ரைஸ் தான், வெறும் நைன்டி நைன். என்னோட நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.